ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 236. ஓம் ஹலிமளபகாரிணே நமக. கலியுகத்தில் தீங்குகளை அகற்றி விடுபவருக்கு நமஸ்காரம். கலிகாலத்தில் பலவித அசம்பாவிதங்கள் உண்டாகும். மக்கள் தர்ம நெறியிலிருந்து விலகி பலவிதமான தகாத செயல்களில் ஈடுபடுவார்கள். அவற்றின் பலனை மனித சமூகம் முழுவதுமே எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதெல்லாம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே எழுதப்பட்ட ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. கலிகாலத்தில் தலைவிரித்து ஆடும் பாவச் செயல்கள் தன்னாட்டில் இருக்கக்கூடாது என்ற கொள்கையுடன் பரிஷத் மகாராஜா கலிபுருஷனுக்கு தண்டனை அளிக்க முடிவு எடுத்தபோது கலிபுருஷன் அரசனிடம் சரணடைந்து தான் தங்குவதற்கு ஏற்ப சில இடங்களை தனக்கு ஒதுக்கும்படி கேட்கிறான். பரிஷத் மகாராஜாவும் அவ்வாறே முதலில் சூதாட்டம், பொய் பேசும் இடம், மது, காமம், இச்சை நடக்கும் இடங்களையும் பின்னர் ஐந்தாவதாக பொன்னாசை இருக்கும் இடத்தையும் ஒதுக்குகிறார். இந்த 5 விஷயங்களில் ஈடுபடும் போது கலியின் பிடியில் மனிதன் சிக்கி துன்பப்படுகிறான். பாபா தம் பக்தர்கள் அவ்வாறு சிக்காமல் கலியின் இம்சைகளுக்கு ஆட்படாமல் தடுத்தாட்கொள்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.